என் அன்பு குழந்தையே, உன் மனதில் மிகப்பெரிய யோசனை ஒன்று இருக்கிறது. உன் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய சிக்கல் இருப்பதாக தெரிந்ததால் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடம் பேசுவதற்காக காலையிலிருந்து காத்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் நீ எல்லா விதமான சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவருவதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுகின்றேன். என் செல்லமே, உனக்காக நான் ஒன்றை கூறியதை நீ மறந்து விட்டதனால்தான் இப்படி சிக்கலில் சிக்கிக் கொண்டிருக்கின்றாய். அதை மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்துவதற்காகத்தான் நான் இங்கு வந்திருக்கின்றேன். என் வாக்கினை முழுமையாக நீ கேட்கும் பொழுது அதை நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகப் போகின்றது. என் தங்க பிள்ளையே, என்றாவது நீ சிந்தித்தாயா, எதற்காக நமக்கு மீண்டும் மீண்டும் இந்த துன்பங்கள் எல்லாம் நடக்கிறது என்று? வாழ்க்கை உனக்கு தரும் அனுபவங்களை எல்லாம் நீ மறந்துவிட்ட காரணத்தினால்தான் சில சில துன்பங்கள் எல்லாம் உனக்கு அடிக்கடி நேர்கிறது. என் அன்பு பிள்ளையே, உனக்கு மிகவும் இளகிய மனது. யார் என்ன சொன்னாலும் எளிதாக நம்பிவிடும் குணம் கொண்டவள். எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்புகின்றாய் அல்லவா? எல்லாம் சரிதான். ஆனால் உன்னிடம் ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கின்றது. எல்லாரையும் எளிதாக நம்பும் நீ அவரிடம் எதிர்பார்ப்பும் வைக்கின்றாய். அவர்களிடத்திலே உண்மையான அன்பையும் கொடுக்கிறேன் என்று அவர்கள் சொல்லும் பொழுது உடனே அதை நம்பியும் விடுகின்றாய். எல்லோரிடமும் உண்மையான பாசத்தை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றாய். இதற்கு பிறகு அவர்கள் நல்லவர்கள் இல்லை என்று தெரிய வரும் பொழுது நீதானே அதிகமாக வேதனைப்படுகிறாய். அதனால் அவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் நஷ்டமும் இல்லையே. இவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்த நீ உன்னால் முடிந்த அளவுக்கு அன்பினையும் காட்டினாய். ஆனால் உன் போல அவர்களும் அன்பினை காட்ட வேண்டும், பாசத்தினை காட்ட வேண்டும் என்று நீ நினைத்தது மிகப்பெரிய தவறு அல்லவா? உன் அப்பன் சொல்வதை நீ மறந்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த துன்பங்கள் எல்லாம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உன் அப்பன் நான் உனக்கு கொடுக்க நினைப்பதை நிறுத்தவும் மாட்டேன், உனக்கு வேண்டாம் என்பதை கொடுக்கவும் மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, உன்னுடைய அப்பன் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொண்டுதான் இருப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அவையெல்லாம் உன்னுடைய அனுபவத்திற்காகத்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரிடம் நீ அதிகமாக அன்பு வைத்தாயோ அந்த ஒரு நபரோ அல்லது வேறு நபரோ உன்னுடைய மனதை காயப்படுத்தத்தான் போகின்றார்கள். உனக்கு எதிராகத்தான் பேசப் போகிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இனியாவது யாரிடமும் அதிகமான அன்பு வைக்காமல் எப்போதும் போல உன்னுடைய கடமையை மட்டுமே நீ செய்ய வேண்டும். எல்லாரிடமும் ஒரே மாதிரியாக பழகுவது தவறு. ஏனென்றால் எல்லோரும் எல்லா குணங்களையும் கொண்டிருப்பது இல்லை. உன்னுடைய கடமையை நீ செய்து வந்தால் உன் ஆசைகளும் விருப்பங்களும் உடனே நிறைவேறும். எந்த எதிர்பார்ப்பும் வைத்து நீ ஏமாற மாட்டாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, உனக்கு எதற்காக அறிவுரை சொல்கிறேன் என்றால், நீ கஷ்டப்படுவதையோ காயப்படுவதையோ வேதனைப்படுவதையோ வருத்தப்படுவதையோ என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் இனி உன் வாழ்வில் மீண்டும் வரக்கூடாது. அதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை முன்கூட்டியே செய்து உன்னை நீ காத்து கொள்ள வேண்டும். இதற்கு முன் உன்னுடைய கர்ம வினைதான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் காரணமாக இருந்தது. அதற்கு இன்று நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு யாரும் உனக்கு நல்லது செய்வதற்காக பிறப்பெடுத்து வருவதில்லை. அவரவர் முன் ஜென்மத்தில் செய்த கர்ம வினையை தீர்ப்பதற்காகத்தான் பிறப்பு எடுத்திருக்கிறார்கள் என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உனது எதிர்பார்ப்புகளை அவர்கள் மீது வைக்காமல் உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு உன்னுடைய கடமைகளை நீ உண்மையாக நிறைவேற்றி வர வேண்டும். இப்பொழுது உன் மனதில் இருக்கும் வலியும் வேதனைகளும் சில நாட்களிலேயே உன்னை விட்டு நீங்கும்படி உன் அப்பன் நான் செய்யப் போகின்றேன். என் அன்பு பிள்ளையே, மீண்டும் இது நிகழாதபடி நீதான் இனி வருங்காலங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை உனக்கு ஞாபகப்படுத்துகின்றேன். உன் மனதை நீ இன்னும் பக்குவப்படுத்தி வைக்க வேண்டும். உன் அப்பன் நான் சொல்வது எந்த அளவுக்கு புரிந்து கொண்டாயோ அந்த அளவிற்குத்தான் உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த பயணங்களும் இருக்கப் போகின்றது. ஒருவேளை நான் சொல்வது உனக்கு புரியவில்லை என்றால் உன் மனம் அமைதியாக இருக்கும் பொழுது உன் அப்பன் வாக்கினை மீண்டும் ஒரு முறை கேட்டுப்பார். இது உன் வாழ்க்கைக்கு சரியாக பொருந்தக்கூடிய முடிவுதான் என்பது உனக்கு தெரியும். உன் அப்பன் நான் சொல்லியிருக்கின்றேன், மிகவும் நெருக்கமானவர்களுடன் தானே உனக்கு பிரச்சனை வருகிறது.
நீ இளகிய மனதில் எளிதில் எல்லோரையும் நம்பி விடுகிறாய். அதன் காரணமாகத்தான் நீ ஏமாற்றமும் அடைந்து விடுகிறாய். என் அன்பு பிள்ளையே, இதன் பிறகாவது எந்த ஒரு செயல் நடக்கும் போதும் உடனே எல்லாவற்றிற்கும் முடிவு எடுக்காமல் கொஞ்சம் சிந்தித்து நீ செயல்பட வேண்டும். உனக்கான துன்பங்கள் வரும்பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய மன வலிமையும் ஆற்றலையும் உன் அப்பன் நான் உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பேன். அதனால் கஷ்டங்களை நினைத்து ஒருபோதும் கலங்கி நிற்காதே. உன் வாழ்க்கை நீ நினைத்ததைப் போல வாழ ஆரம்பிக்க வேண்டும். இவையெல்லாம் ஏதோ ஒரு காரணத்திற்காக மட்டும் நடக்கிறது என்று நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை என்றும் உனக்கு அர்த்தமுள்ளதாக மாறிவிடும். அமைதியாகவும் நிதானமாகவும் உன் வாழ்க்கையை வாழ நீ முயற்சி செய்ய வேண்டும். இதற்கு பிறகாவது யார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையோ அளவுக்கு அதிகமான அன்பையோ வைத்து ஏமாறாமல் கவனத்தோடு நீ நடந்து கொள்ள வேண்டும். நீ நீயாகவே இருந்து கொள். நீ யாருக்காகவும் மாற வேண்டாம் என்பதை புரிந்து கொள். நீ செய்ய வேண்டிய கடமைகளையும் விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டால் போதுமானது. உன்னுடைய மனசாட்சிக்குப்படி நீ நேர்மையாக இருந்து கொண்டே இரு. ஆனால் உன்னை எந்த தீங்கும் தீண்டாது. அது மட்டுமல்ல, வருங்காலத்தில் நீ வருத்தப்படக்கூடிய செயல்கள் எதுவும் உனக்கு நடக்காது. நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. அன்பு குழந்தையே, உனக்கு எதை எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக நான் மாற்றி விடுவேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல எண்ணங்களாலேயே நீ ஒவ்வொரு முறையும் கஷ்டங்களிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். வேறு யாராவது இருந்திருந்தால் உனக்கு வந்த பிரச்சனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் மீண்டு வந்திருக்க முடியுமா என்பது சந்தேகம்தான். என் தங்க பிள்ளையே, உன் மனதில் நினைக்கக்கூடிய விஷயங்களை நீ நினைக்காமல் அதை அலசி ஆராய்ந்து நல்லது கெட்டது தெரிந்து எந்த விஷயத்தையும் நீ செய்ய வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்பதை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய திறனை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த முறை உன்னுடைய கர்ம வினைகளை நான் சரியாக தீர்த்து வைக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டு உனக்கு நல்வாழ்க்கை இனி அமையப் போகிறது. உன் கஷ்டங்களுக்கான காரணத்தை நீ முழுமையாக அறிந்த பின் அதை தீர்க்க வேண்டும் என்பதை இப்பொழுது புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு எதிர்பாராமல் உதவி செய்யும் பொழுது உன்னுடைய கர்ம வினையானது உனக்கான பாதிப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கத் தொடங்கிவிடும்.
நீ உதவி செய்யக்கூடிய ஆட்கள் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய ஆட்களாகவோ, மிகவும் வறுமையில் உள்ளவர்களாகவோ, ஆதரவற்றவர்களாகவோ, பிறருடைய உதவியை வேண்டி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்களாகவோ இருக்க வேண்டும். ஏனெனில் இது போன்றவர்களுக்கு நீ செய்யும் உதவிதான் உன்னுடைய கர்ம வினையை போக்கக்கூடியது. என் அன்பு பிள்ளையே, நீ செய்கின்ற உதவியினால் உன்னை அவர்கள் தெய்வமாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏழையின் மனதில் இறைவனை காண முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். நீ மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய உதவி சரியான நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் எண்ணம் போல உன்னுடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையும் என்பதை நீ புரிந்து கொண்டு அனைவருக்கும் உதவி செய்து நீ புண்ணியங்களை தேடிக்கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.